கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் எபிரெயர் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. அந்த வசனத்தில் பார்க்கும்போது ஒருத்தர் கர்த்தர்ட்ட வாரானா, நம்ம சர்ச்சைக்கு போகிறவங்களா இருக்கலாம், தேவனை சார்ந்து கர்த்தருடைய பிள்ளைன்னு சொல்கிறான்னா முதல்ல அவன் கர்த்தரை விசுவாசிக்கணும். கர்த்தர்ட்ட முதல்ல கர்த்தர்ட்ட நான் பிரியமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். முதல்ல கர்த்தரை விசுவாசிக்கணும், அவர் உண்டுன்னு விசுவாசிக்கணும். அடுத்தது அவர் தம்மை தேடுவர்களுக்கு பலன் அளிக்கிறவன்னு விசுவாசிக்க வேண்டும். ஒன்று அவர் விசுவாசிக்கணும், அடுத்து அவரை தேடுவங்களுக்கு தேவன் பலன் கொடுக்குறான்னு விசுவாசிக்கணும். இந்த விசுவாசம் இல்லாமல் அவர்கிட்ட அன்பாக இருப்பேன், நான் பிரியமாக இருக்கேன், அவரோடு சேர்ந்து இருக்கேன்னா எந்த பிரயோஜனமும் கிடையாது. இப்போ நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கலாம், வேதம் எடுக்கலாம், படிக்கலாம், எல்லாம் போயிட்டு இருக்கலாம். நம்ம வந்து நான் கிறிஸ்துவ ஏசப்பா உண்டுன்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலே இயேசு கிறிஸ்து உண்டு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் வா நம்ம ஏன்னா நம்ம இயேசு கிறிஸ்தப்பா ஏசப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் உண்மையிலே இயேசு கிறிஸ்து இருக்கிறார், அவரை விசுவாசிச்சிங்கன்னா நம்மளால் பாவம் செய்ய முடியாது. ஏன்னா நான் விசுவாசி, உண்மையாக விசுவாசின்னா நான் ஒரு காரியம் செய்கிறேன், நான் ஒரு அடுத்தவங்க சொத்தை அபகரிக்கிறேன், லஞ்சம் வாங்குறேன், இதை பாவம் வாங்க பண்ணுறேன்னா என்னோட அந்த இடத்துல நாங்கள் ரெண்டு பேர் பண்ணிட்டு இருக்கோம், மூணாவது யார் இருக்கா? கர்த்தர் இருக்காங்க, இருக்கார், விசுவாசிக்கிறேன், விசுவாசிக்கணும். ஏன்னா அவர் இருக்காருன்னு விசுவாசிக்குமே. அப்போ விசுவாசம் வாங்குவோமா? அந்த பாவம் பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். அப்போ பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். அதே மாதிரி கர்த்தரை தேடும் போதும் எனக்கு தேவன் நன்மை செய்வார் அப்படின்னு விசுவாசத்தோடு நம்ம ஜெபிப்போம். இந்த வேளையில் நம்ம விசுவாசம் விசுவாச லைஃப் கூடுவோம். நம்ம கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், பல ஆண்டு தலைமுறையில கிறிஸ்தவராக இருக்கலாம், சர்ச்சைக்கு போகலாம், ப்ரே பண்ணலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனால் விசுவாசம், நம்ம கர்த்தர் உண்டுன்னு விசுவாசம் எல்லாவற்றிலையும் தேவன் உண்டென்று, தேவன் இருக்கார், அவர் இருக்கிறார், அவர் உண்டு அப்படின்னு விசுவாசிக்கணும். தேவன் உண்டு அப்படின்னு விசுவாசித்தா நம்மளால பாவம் செய்ய முடியாது. நம்ம பாவம் செய்கிறோம்னா நம்ம தேவன் உண்டுன்னு மறந்துடும், இல்லை அவிசுவாசிக்கும். இந்த வேலையில் நான் ஒரு விஷயம் திரும்பி பார்ப்போம். நம்ம வாழ்க்கையில் நம்ம இப்போ லஞ்சம் வாங்குகிறோம், பொய் பேசுகிறோம், அடுத்த வருஷம் அபகரிக்கிறோம், பெருமை, பொய், உபச்சாரம், வேசித்தனம், எல்லா பாவங்களும் நம்மகிட்ட இருக்குதா? அப்போ நம்ம தேவன் விசுவாசிக்குமா? ஏன் தேவன் விசுவாசம் பண்ணுவோமா? அப்போ நம்மளாம் நிதானிச்சு பார்ப்போம். நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்திலுமே நீங்கள் ரெண்டு பேர் பாவம் செய்யுங்க, தனியாக செஞ்சீங்கன்னா அங்கேயும் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நீங்கள் ரெண்டு பேர் பாவம் செஞ்சீங்கன்னா மூணாவதாக இயேசு கிறிஸ்து நிற்கிறார். இந்த உணர்வோடு இருந்தீங்கன்னா, அந்த ஒன்று அது கர்த்தர் உண்டு அப்படி விசுவாசம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பூமியில் பரிசுத்தமுள்ள சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். இந்த பூமியில் தேவன் சாட்சியாக மாற்றுவார். அநேக ஜனங்களுக்கு உங்களை சாட்சியாக மாற்றுவார், பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். இன்னைக்கு அர்ப்பணிப்போம், வாழ்க்கை சீர்படுத்துவோம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.